அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்தும் ரொம்ப கடினமான கஷ்டங்களிலிருந்தும் நீங்கள் விலக முருகப்பெருமானின் தேங்காய் பரிகாரம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு தேங்காய் எந்த அளவுக்கு கடினமாக இருக்குதோ அதை விட கடினமான அளவுக்கு நமக்கு நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். நம்மளோட வாழ்க்கையில் அப்படிப்பட்ட கஷ்டமான கடினமான கரடு முரடான பாதைகள் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்து பாருங்கள். குடும்பத்தில் சில நேரம் பிரச்சனைகள்லாம் பெரிய அளவில் ஏற்படும். சமாளிக்கிறதுக்கு யார் துணையும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முருகனை துணையாக கூப்பிடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சால் நிச்சயம் உங்கள் கடினமான பிரச்சனைகளை கூட முருகப்பெருமான் சுலபமாக சரி செய்து வைப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. சில நேரம் நம்ம பிரச்சனைகளை வெளியே யார்கிட்டையும் சொன்னாலும் அதுக்கு எந்த தீர்வுமே கிடைக்காது. அப்படியும் நான் அந்த பிரச்சனையை நான் யார்கிட்ட போய் சொல்லி என் பிரச்சனைக்கு நான் தீர்வு தேடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முருகன்கிட்ட சொல்லுங்கள். முருகப்பெருமானை நம்பி நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட சொல்லி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் கஷ்டத்தை எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்கள். இந்த தேங்காய் பரிகாரம் நீங்கள் செய்கிறதுக்கு 3 தேங்காய் வாங்கிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வாழை இலையை விரித்து அதற்கு மேலே பச்சரிசியை பரப்பி 3 தேங்காவையும் உடச்சி 6 மூடி தேங்காவை எடுத்து அந்த பச்சரிசி மேலே வைங்க. பிறகு அந்த தேங்காயில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சாதாரண பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. பிறகு கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து உங்களோட தீர்க்க முடியாத எல்லா பிரச்சனைகளையுமே முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். உண்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் சொல்லி வேண்டிக்கிட்டு வீடு திரும்புங்க. அந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெய் முழுவதுமாக தீபச்சுடராக எரிந்து முடிகிறதுக்குள்ளாகவே உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த தீபம். தேங்காய் தீபம்னாலே அது வாராகி அம்மனுக்கு பிள்ளையாருக்கு தானே ஏற்றுவார்கள். நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த தேங்காய் தீபம் ஏற்றலான்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். முருகப்பெருமானுக்கும் தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றலாம். கடினமான தேங்காய் ரெண்டாக எப்படி உடைக்கப்படுதோ அதே போல் உங்களோட கஷ்டமான கடினமான பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். நீங்கள் வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் 6 செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். எனக்கு செவ்வாய்க்கிழமை வரும் வரை காத்திருக்க முடியாது, 6 செவ்வாய்க்கிழமை என்னால் காத்திருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து 3 நாட்கள் முருகப்பெருமானை நினச்சி murugan கோயிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நம்ம முருகப்பெருமான் நம்ம பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பார். அதனால் நீங்கள் எல்லா நேரத்துலையுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். கஷ்டம் வரும்போது murugan காலை பிடிக்க கால நேரம் கிழமெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால் இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு நம்பிக்கை தந்தது அப்படின்னா இந்த தேங்காய் தீப பரிகாரத்தை நீங்கள் ஏற்றி செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும்.